இந்த நவீன உலகத்தில் எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடக்குது அப்படின்னு ரொம்பவே நம்ம பெருமையாக பேசிக்கிறோம். ஆனால் பல விஷயங்கள் நம்ம செய்ய மறந்துடுறோம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பழங்கள் சாப்பிட்றத மறந்துட்டோம். கொடுத்தாலும் சாப்பிட்றதில்ல, வாங்க போனால் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதை விட காஸ்ட்லியானது நம்ம உயிர் அப்படின்றத மறந்துடுறோம் அப்படின்னு ஒரு பஞ்ச் டயலாக் சொல்கிறார் மிஸ்டர் விஜய் பிரபாகர். இவங்க நிறுவனத்தோட பேர் Asians Lifecare. இது சென்னை அண்ணா நகரில் இயங்குகிறது. நாங்கள் தயாரிக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டும் எல்லாருடைய உடல்நலன் சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நாங்கள் வந்துட்டு கேர்ள்ஸ் டு கிராண்ட்மா அப்படின்னு ஒரு டைட்டிலில் ப்ராடக்ட் தயாரிக்கிறோம். இது வந்துட்டு பெண்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் நிறைய வேலை அலைச்சல்கள் ஏற்படுகிறது. அதனால் அவங்களுடைய உடல் நலமும் பாதிக்கப்படுகிறது பல வகையில். அவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குற வகையில், தெம்பு கொடுக்குற வகையில் நாங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்துட்டு பல வகையான பழங்களை கொண்டு முக்கியமான சில விஷயங்களையும் கொண்டும் தயாரித்திருக்கிறோம். அதனால் அவங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார். தலைக்கு மேலே பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்போ தலையிலேயே பிரச்சனை, அதாங்க முடி பிரச்சனை, அதுக்கு ஒரு தீர்வு சொல்லக்கூடிய வகையிலையும் ஒரு ப்ராடக்ட் தயாரிக்கிறோம். ஆக இன்றைக்கி ரெண்டு ப்ராடக்ட் நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறார். அது என்ன வகையான ப்ராடக்ட், எந்த விதத்தில் இந்த கேர்ள்ஸ் டு கிராண்ட்மாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருக்கார். அப்புறம் நாங்கள் வந்து காதி அப்ரூவ்டில் இருக்கிறோம். அதனால் இந்த அளவுக்கு ஒரு லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது, பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்கிறது, இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கார். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ உங்களுடைய உடல் நலத்துக்கு தேவையான ப்ராடக்ட்டும், அதே நேரத்தில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் எடுத்து செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியாஸும் அவசியம் கிடைக்கும். ஒன் மோர் இவருக்கு ஒரு thanks சொல்ல விரும்புகிறோம். நம்முடைய நிகழ்ச்சியில் ஃப்ரண்ட் டெஸ்கில் உட்காந்துட்டு எல்லாரையும் வந்து அன்றைக்கி என்ட்ரி போட்டது சார் தான். ஸோ எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண இவருக்கு வந்துட்டு அவசியம் நம்ம வந்துட்டு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறப்போ அவரோட ப்ராடக்டை பற்றியும் அவர் தயாரிக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்னால பலன்கள் பற்றியும் வியாபார விஷயங்களும் உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்டும் உங்களுடைய சர்வீஸும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக நம்முடைய பிஸ்னஸ் கனெக்டில் கலந்துக்குங்க. இப்போது அடுத்த பிஸ்னஸ் கனெக்ட் கோவை மாநகரிலே ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கிறது.
இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டு உங்களுடைய ப்ராடக்டை சூப்பராக நீங்கள் ப்ரொமோட் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஒரு business idea வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இதில் கலந்துக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரம் வேணும் அப்படின்னா எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஈவெண்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்கள், வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.
என் பேர் விஜய் பிரபாகர். நான் சென்னை அண்ணா நகர்லேருந்து வரேன். ஸோ அங்கே வந்து Siddha product Winner Leaf manufacture பண்ணுறோம். கொளப்பாக்கத்தில் ஃபுட் ப்ராடக்ட் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஸோ முப்பத்தி மூணு வருஷமாக Siddha licence and ayurvedic licence and food licence வச்சு நம்ம நோய்க்கு நிறைய டாக்டர்கிட்டலாம் போய் மருந்தெல்லாம் கொடுத்துருந்தேன் சின்ன வயசில் என்னோடய கேரியரில். ஆனால் அதெல்லாம் குணமாகல அப்படின்னு கொஞ்சம் பார்த்த அப்புறம் நிறைய பேர் நம்ம கண்ணு முன்னாடி இறந்ததெல்லாம் பார்த்தப்போ நோய் வராமல் தடுக்கிறதுக்கு நல்லாலாம் உண்டோ, அதனால் இயற்கையாக இறைவனான இயற்கையாக இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் நேச்சுரல் ப்ராடக்ட்டுக்கு சித்தா ஆயுர்வேதிக்கு அலோபதி கம்பெனிக்காரன் இதில் மாறினேன். மாறிட்டு இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து முப்பத்தி மூணு வருஷமும் இந்த லைசன்ஸ்டு ப்ராடக்ட்டை பண்ணிகிட்ருக்கேன். அதில் first product Winner Leaf, second product Milagu Thaen Amirtham, third Katraalai Karisaalai Amirtham. இது வந்து natural cough syrup, natural antacid, குழந்தைங்களுக்கு நேச்சுரல் மலமிளக்கி, நேச்சுரல் டீ, அதாவது க்ரீன் டீ இது மாதிரி. அப்புறம் திரிபலா டேப்லெட், மாடிஃபைட் திரிபலா. நிறைய பேர் நோய் இருக்குது, ஸோ வாயிலேருந்து ஆசனம் இருக்கும், க்ளீன் பண்ணால் நோயும் நோயற்ற பேயும் க்ளீன் சொல்லுவாங்க. அது மாதிரி சித்தர்கள் தொடர்பு நிறைய இடத்துல training, M S C Varma Tamil Nadu student முடித்து எவ்வளோ நாலேஜ் எடுத்து நம்ம டாக்டர்ஸ் ரெகுலராக இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் எழுதிட்டுருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் என் தாய் தந்தைக்கும் இறைவனுக்கும் நம்ம டிஜிட்டல் குரு பியாரிலால் சாருக்கும் நன்றி சொல்கிறேன். இதெல்லாம் இப்படி பேசுகிறதுக்கு மொத மொத நான் அண்ணா இந்த சென்னையில் இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறாரு. இப்போ இருபத்தி நாலாவது வருஷம் இது ப்ரோக்ராமாக நான் பேசிகிட்ருக்கேன். அதே மாதிரி என்னோடய டர்ன் ஓவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு லேக்ஸு. ஸோ வேர்ல்டு ஃபுல்லாக இந்த ப்ராடக்ட் இறைவன் நல்லா போயிருக்கு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம மிஸ்டர் பியாரிலால் சாரோட கைடன்ஸ். ஸோ இப்போ இன்றைக்கி கூட நான் வந்து நோய் வராமல் தடுக்கிறதுக்கு லாஸ்ட் டைம் நான் இந்த ரெண்டு ப்ராடக்ட்டு Wellness கிட்டும் பாடி டீடாக்ஸ் கிட்டும் போட்டேன். ஸோ பெண்கள் வந்து நிறைய பேர் இப்போ அவங்களோட அவதிகளுக்கு நிறைய மல்டி டாஸ்க் மாதிரி அவங்கள நோக்கி மல்டி டாஸ்க் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கிறதுனால நம்ம நிறைய பெண்களும் தொழில் இப்போ இப்போல்லாம் நிறைய பேர் யூடியூப்பில் வந்ததுனால பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு
நான் சாரோட ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஸ்கின் இரிட்டேஷன்ஸ் அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது.
இந்த பெயின் ஆயில்ஸ் நான் வந்து ரொம்ப யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டாவது இந்த ஆர்த்தோ ஆயில் சார்கிட்ட இருக்கும். அந்த ஆயில் வந்து எப்படிப்பட்டவங்களுக்கும் எப்படிப்பட்ட பெயினும் இமீடியட்டாக ரிலீஃப் ஆகும். அதை நான் நல்லா யூஸ் பண்ணி நான் மற்றவங்களுக்கு இதை கொடுத்துட்ருக்கேன். பியூர் ஹெர்பலில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவரோட ப்ராடக்ட் நான் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இதை நான் உங்கள் எல்லாருக்கும் முன்னால் ரெஜிஸ்டர் பண்ணுறதுல I am very happy. Thank you so much. தேங்க்ஸுங்க sir.
Girls to grandma அவங்களுக்கான ப்ராடக்ட்டு தான் நம்மளோட இந்த Madhulai Amirtham அப்படின்ற ப்ராடக்ட்டு. ஸோ இது வந்து என்ன இருக்குது அப்படின்னு மூணு ஃப்ரூட்ஸ். ஸோ அந்த நம்மெல்லாம் வந்து ஃப்ரூட்டேரியன்ஸ், ஃப்ரூட்ஸை சாப்பிட மறந்துடுறோம், கொடுத்தாலும் சாப்பிட மாட்டோம், வாங்கினாலும் காஸ்ட்லின்றோம். ஆனால் நம்ம உயிர் அதோட காஸ்ட்லி. ஸோ அப்போ நம்ம மாதுளை, அப்புறம் நம்மளோட ஆப்பிள், இதெல்லாம் காஸ்ட்லி, டேட்ஸ் இதெல்லாம் காஸ்ட்லி, அதனால் வாங்க மாட்டேங்கிறோம். ஸோ அதனால் நம்ம எளிமையாக ஒரு சொந்த அண்ணன் தம்பி மாதிரி எல்லாருமே ஈஸியாக சாப்பிட்ணுன்ற எண்ணத்தில் நாங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கோம். இது பேர் வந்து அது கூட ஒரு மூணு காய்கறி, அதாவது பீட்ரூட், அப்புறம் நம்மளோட கேரட்டு, வெள்ளை பூசணி, அது எல்லாருக்கும் பூசணியோட மகத்துவம் தெரியும். ஸோ வெள்ளை பூசணி, ஒரு கீரை வல்லாரை, ஏன்னா வ மூளைக்கும் வயிற்றுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம கட்ஸ் ஹெல்த்து, பிரைன் ஹெல்த்துலாம் நல்லா இருக்கணும்னு இந்த ஏழு ஐட்டமும், அப்புறம் சுகர் ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், எது எடுத்தாலும் அதை சாப்பிட்லாமா எதுவும் பயம் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து சார்பிட்டால் அண்டு சுக்ரோஸ்ன்ற ஒரு நேச்சுரல் ஸ்வீட்னர் போட்டிருக்கிறதுனால டென் எம்எல் எடுத்து பால்லையோ தண்ணிலேயோ ஜூஸ்லேயோ கலந்து ஜஸ்ட்டு ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ஐம்பது நாள் குடிக்கிறப்போ ஹீமோக்ளோபின் இம்ப்ரூ இன்க்ரீஸ் ஆகும். அது நேச்சுரலாக இருக்கிறதுனால உடம்பு வந்து எது ஐம்பது சதவீதமில் ஏற்றுக்குதோ அது மருந்தாக செயல்படும். அதனால் இது நல்ல ரிசல்ட்டு. நிறைய டாக்டர்ஸ் ரெகுலராக இது வாங்குறாங்க, கொடுக்கலாம் நீங்கள். ஸோ இன்றைக்கி நான் லான்ச் பண்ணுற பிஆர் மூலமாக டெய்லி நியூட்ரிஷனாக இதை வந்து எடுத்துக்கலாம். வயசானவங்க ரெண்டு வயசுலேருந்து வயசானவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ அடுத்த ப்ராடக்ட் வந்து முடிக்கு. ஸோ தலைக்கு மேலே நிறைய பிரச்சனை இருக்குன்னாலும் தலை முடியும் பிரச்சனையாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் அதுக்கான காரணத்தை நம்ம நம்மளுக்கே தெரியும், நம்மளே நம்ம வந்து ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறோம் அப்படின்னு. ஸோ அதனால் இப்போது அதை நம்மளோட முடி வந்து வளர்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க, கொட்டாமல் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை வந்து டெய்லி எப்படி வேருக்கு நீர் ஊற்றினா அந்த செடியெலாம் நல்லா வளருதோ அந்த மாதிரி நம்ம ஸ்கேல்புக்கு கரெக்டான ப்ரோட்டீனை கொடுத்தா கரெக்டாக இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய், அப்புறம் பால், பசு, ஐ மீன் நம்ம மாடு, எருமை, அப்புறம் ஆடு. ஸோ இந்த மாதிரி அந்த இருபத்தி ஏழு மூலிகைகள், இருபத்தேழு நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டு. அது வந்து அக இதில் டெக்ஸ்ட் புக் ரெஃபரன்ஸில் இருக்கிற ஐட்டம் தான் நாங்கள் இதில் போட்டிருக்கோம். ஸோ ஆயுர்வேதிக் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால இதெல்லாம் டாக்டர் எழுதுவாங்க. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ இந்த இதில் மாதுளை பீட்ரூட் எதுக்காக அப்படின்னு. வீட்டில் வந்து பல பேருக்கு சத்தம் நிறைய சத்தமாக இருக்கும், சந்தம். ஏன்னா அது காரணம் ரத்தம் கம்மியாக இருக்கிறதுனால சத்தம் அதிகமாகுது. ஸோ நிறைய இல்லத்தரசிகளுக்கு இது கொடுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பண தேவைன்னாக்கா தலையை சொறிவோம்.
இங்கே இங்கே வந்து நிறைய பொடுகு ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்லாம் தலையை சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த ப்ராடக்ட் நீங்கள் டாக்டர் மூலமாகவும் மக்கள் மூலமாகவும் கொடுக்கறதுக்கு நீங்கள் எதாவது பிஸ்னஸாக பண்ணணும்னு நினச்சா tamil nadu கவர்மெண்ட் வந்து யூஐஇஜிபி ஸ்கீமில் லோனும் தராங்க. ஏன்னா எல்லாமே காதி அப்ரூவ்ட் ப்ராடக்ட், இதுலேயே காதி சிம்பிளும் போட்டிருப்போம். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் ஏரியாவில் இருக்க தாலுக் வைஸ் இருக்க டாக்டர், ஆன்லைன் சேல் ஷாப்ஸ், அப்புறம் ஸ்டோர், ரயில்வே ஸ்டேஷனில் சேல் பண்ணலாம், ஸ்டால் ப்ரொமோட் பண்ணலாம். ஸோ எல்லா ட்ரைனிங்கும் நான் கூட இருந்து கைட் பண்ணி தர முடியும். ஸோ முடி பிரச்சனைக்கும் தீர்வு. ஸோ நம்ம வந்து காசு இல்லையேன்னு முடியை அப்படி சொரைகிற நேரத்தில் இதை மக்களுக்கு நிறைய கொடுத்தீங்கன்னு ஸோ நம்மளுக்கும் டெய்லி டெய்லி வருமானம் வரும். ஸோ வாய்ப்புக்கு நன்றி. என்னோடய number nine zero eight seven nine seven three two five four. இன்னொரு number nine double eight four two seven three nine two seven. So இது ரெண்டும் உள்ளுக்குள்ளே இது சாப்பிட்றதும் வெளியே இந்த தலைமுடி முடி வளர் தைலம், இந்த முடிவல் ஆயிலும் நம்ம ரெண்டும் சேர்ந்து எடுக்கிறப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதை நான் நம்பிக்கையாக சொல்கிறேன். நீங்கள் எங்கே வேணால் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ வாய்ப்புக்கு நன்றி. இதோட டெஸ்டிமோனி இந்த நேரத்தில் சொல்லணும். ஸோ அதுக்கு நடுவில் நீங்கள் எல்லாம் என்னோட சொந்த அண்ணன் தம்பியாக இந்த எப்போவுமே சொல்லுவேன், நல்ல நட்பும் நல்ல புக்கும் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றணும்னு. டெய்லி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு, நம்ம இதுக்கு மேலே எதுவும் கொடுக்கறது இல்லை, இது கீழே தான் நாலு வேளை கொடுக்குறோம். ஸோ அதனால் நல்ல புக்கு படிங்க. இப்போ நான் படிச்சுட்டு இருக்க புக்கு எண்ணங்கள், நிறைய விஷயம் அதில் கற்றுக்குறோம். ஸோ அது ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இதெல்லாம் எதுக்காகன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோரமை நம்ம உருவாக்கி, ஸோ அவர் ஜா அந்த எடுத்தோடனே பாருங்கள், அவரோட அந்த மனசுலேருந்து நம்மளாம் டெவலப் ஆகணும்னு அவர் இவ்வளோ நாலேஜ், ஒரு ஆள் வந்து இத்தனை பேருக்காக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலை செஞ்சிட்ருக்கார். ஸோ எனக்கு பல லட்சம் டர்ன் ஓவர் நடந்துகிட்ருக்கு. நிறைய பேர் வந்து அதை யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது பல கோடிக்கு சமம். ஸோ அந்த அளவுக்கு எங் நம்ம ப்ராடக்ட் எல்லாத்தையும் ரீச் பண்ண வச்ச ஒரு நல்ல ஒரு குரு நம்மளுக்கு ஸோ கிடச்சிருக்காங்க. அவர் வாழ்க வளமுடன். பதினாறு பேருக்கு மனசார வாழ்த்துறேன்.
என்ன நண்பர்களே, மிஸ்டர் விஜய் பிரபாகர் அவர் முன்னாடியே சொன்ன மாதிரி கேர்ள்ஸ் டு கிராண்ட்மா, தலைக்கு மேலே வந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லி அதில் என்ன மாதிரியான தீர்வுக்கு நாங்கள் விடை கண்டிருக்கிறோம், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். அதே நேரத்தில் இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது, எந்த விதத்தில் நமக்கு மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களையும் சொல்லியிருந்திருப்பார். அதனால் இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வியோ டவுட்ஸோ இருந்தால் தாராளமாக நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். இவர் வந்துட்டு நிறைய முறை நம்முடைய நிகழ்ச்சியில் கலந்துட்டுருக்கார். அதனால் அவரோட வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னா கீழே playlist கொடுத்துருக்குறோம். எல்லா ப்ராடக்டை பற்றியும் அதில் விலாவாரியாக பேசியிருப்பார், அதையும் பாருங்கள். அவரை தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம், மறக்காமல் பாருங்கள். உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இதுபோல் இன்னும் நிறைய தொழில் முனைவர்கள் வரிசையை பேச இருக்கிறாங்க. அதனால் இதில் உள்ள வியாபார வாய்ப்புகள் என்ன, அது எந்த விதத்தில் நம்ம உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்கிட்டையும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.